உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை அன்று இந்த ஒரு பொருளை யாருக்காவது நீங்கள் கொடுத்தால் போதும், வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். எந்த பொருளை நம்ம வந்து யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், அப்பதான் நம்ம வீட்டுல தங்கம் சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க பொருட்கள் வாங்குறது மட்டும் இல்லைங்க, சில பொருட்களை நீங்க கொடுக்கறதன் மூலமாக கூட நமக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அது வந்து நீங்க கொடுக்கும் போது பல மடங்காக உங்களுக்கு பெருகி நன்மையை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவாவே நம்மளுடைய இந்துக்களுடைய பண்டிகைகள்ல முக்கியமான ஒரு பண்டிகையா கருதப்படுறதுதான் இந்த அக்ஷய திருதியை. இந்த நாள்ல நம்ம என்ன செஞ்சாலும் அது குறைவில்லாம பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த நாள்ல நீங்க தானம் செஞ்சீங்க அப்படின்னா கூட ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. அதுலயும் முக்கியமா செல்வ வளம் பெறுகிறதுக்கு இதெல்லாமே நீங்க தானமாக கொடுக்கலாம். முதல்ல மங்களகரமாக ஆரம்பிக்கலாம். குங்குமம். அக்ஷய திருதியை அப்படின்றது ரொம்பவே மங்களகரமான நாள். அதனால நீங்க மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரியான மங்கள பொருட்களை தானமா கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வான நிலை, அதோடு உங்க கணவருடைய ஆயுள் பலமும் அதிகரிக்கும் அப்படின்ற நம்பிக்கை. அதே மாதிரி தாங்க சந்தனம், சந்தன கட்டை இதெல்லாம் அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்க யாருக்காவது கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒரு அமைதி அப்படின்றது இருக்கும். சில நேரத்துல ஆஹ் நம்ம வண்டியில போயிட்டு இருக்கும்போது அடிக்கடி பாத்தீங்கன்னா சில பேருக்கு ஏதாவது சின்ன சின்ன அடி வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வர்றது கூட நீங்க வந்து ஆஹ் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறமா இந்த தாம்பூலம், இந்த வெற்றிலை, பாக்கு இதெல்லாமே நம்ம தாம்பூலமாக வச்சு கொடுப்போம் இல்லைங்களா? அந்த தாம்பூலம் அப்படின்னு சொன்னாலே மங்களத்துடைய அறிகுறி. அதனாலதான் நம்ம அம்மன் கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா தாம்பூலம் வச்சு இந்த வரலட்சுமி நோன்பப்பெல்லாம் கொடுப்பாங்க. நம்மளும் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு பெண்களுக்கு தாம்பூலம் வச்சு கொடுக்கறது அப்படின்றது இதனாலதான். சோ இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க தாம்பூலத்தை வந்து தானமா கொடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில முன்னேற்றம், நல்ல பதவி, நிர்வாகம், பொறுப்பு இது எல்லாமே நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அஹ் தண்ணீர், அஹ் முக்கியமாக அந்தணர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்தணர்களுக்கு வெற்றிலை பாக்கோட கொஞ்சம் தண்ணியும் நீங்க கொடுக்கலாம். இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய அருளால குறைவில்லாத செல்வம் உங்களை நிச்சயமாக தேடி வரும்.
அதற்கு அடுத்ததாக தேங்காய். நீங்க வந்து இந்த நாள்ல தேங்காயை யாருக்காவது கொடுத்தீங்க அப்படின்னா ஏழு தலைமுறையில நக நரகத்துல இருக்கவங்க கூட அந்த பாவங்கள்ல இருந்து விடுவிக்கப்படுவாங்க அப்படின்னு ரொம்ப உயர்வாக சொல்லப்படுது. அதனால நம்ம பாவங்கள் நீங்கிறதுக்கு அந்த நாள்ல தேங்காய் வந்து தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி நீர் மோரெல்லாம் தானமாக கொடுக்கலாம். அதனால ஆஹ் நமக்கு ஒரு வளர்ச்சி பாதை அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி பாத்திரங்கள்ல ஆஹ் வெண்கலம் இல்லைன்னா வெள்ளி பாத்திரத்துல தண்ணி நிரப்பி அதுல கொஞ்சம் பச்சை கற்பூரம், செந்தூரம், துளசி இதெல்லாமே கலந்து வெத்தலை பாக்கோட தட்சணை வச்சு தானமா கொடுத்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய தானமாக கருதப்படுது. பித்ரு சாபம், ஆஹ் குழந்தை பாக்கியம் இதெல்லாமே நமக்கு வந்து இந்த தானம் கொடுக்கறதுனால நமக்கு இது பண்ணும். அதே மாதிரி சாலை ஓரங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஆஹ் ஆடைகள் கொடுக்கறது, போர்வைகள் கொடுக்கறது, பாய் இதெல்லாமே கொடுக்கறதுனால உங்க வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக தேடி வரும். அதே மாதிரி செருப்பு தானமாக கொடுத்தீங்கன்னா நரகத்துக்கு போறது தடுக்கப்படும். ஏன்னா செருப்பு அப்படின்றது சனி பகவானுக்கு உரிய பொருட்கள்ல ஒன்று. அப்படின்னால சனியால வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்தும் இது வந்து நம்மை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா அட்வை.
நன்றி.